செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் சாந்திகிரி ஆசிரமம் கடந்த 25 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இதன் கீழ் இந்தியா முழுவதும் 20 ஆசிரமங்கள் உள்ளது. ஆசிரமத்தின் 25வது ஆண்டு வெள்ளி விழா செய்யூரில் கோலாகலத்துடன் துவங்கியது. வெள்ளி விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக செய்யூருக்கு வந்த ஆசிரம குருஸ்தான சிஷ்யை அமிர்தா ஞான தபஸ்வினிக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதையடுத்து நடந்த துவக்க விழாவில் தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்தியா மற்றும் மாவட்ட துணை ஆட்சியர் லலிதா, செய்யூர் வட்டாட்சியர், ஊராட்சி மன்ற தலைவர், ஏராளமான பொதுமக்களும் பள்ளி மாணவர்களும் விழாவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். துவக்க விழாவில் பள்ளி மாணவர்கள் மூலமாக கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது.